அனைவருக்கும் வணக்கம். வெள்ளிக்கிழமை இரவு 8 மணிலிருந்து 9 மணிக்கு sukra horai. இந்த நேரத்தில் நம்ம இதை செஞ்சாலே நமக்கு வந்து பணம் வந்து சேர ஆரம்பிக்கும். நமக்கு அடுத்தடுத்து நமக்கு வந்து நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் மேம்படும். சரி, என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிறத பார்க்கலாம். sukra horai யில் பார்த்தீங்கன்னா சுக்கிரனுடைய அருள் பரிபூர்ணமாக இருக்கும் மற்றும் லக்ஷ்மியோட அருளும் பரிபூர்ணமாக இருக்கும். இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம என்னென்ன செய்ய வேண்டும் பணம் வசதியாக, அதாவது நம்மக்கிட்ட வந்து பணம் பெருக, பணம் வந்து நம்ம கையில் எப்போதுமே தங்க என்னென்ன செய்யணும் அப்படின்னு வெள்ளிக்கிழமை இரவு 8 to 9 நீங்கள் வந்து சொல்ல வேண்டிய நாமங்கள் என்ன அப்படின்னா, ஓம் சுக்ராய நமக அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் 6 முறை முதல்ல சொல்லிக்கோங்க. அந்த இரவு 8 to 9 மணிக்குள்ளே நீங்கள் சொல்லணும். அடுத்து நீங்கள் வந்து கல்கண்டு 6 கல்கண்டு எடுத்து லக்ஷ்மி தாயார் படத்திற்கு முன்னாடி இதை வச்சிடுங்க. அப்படி வைக்கிறதுனால உங்களுக்கு வந்து பண அவசியம் ஏற்படும். இன்னும் ஒரு கல்கண்டு எடுத்து நீங்கள் காமாட்சி அம்மன் விளக்கு ஏற்றுவீங்க இல்லையா, அந்த விளக்கு பக்கத்தில் வச்சுருங்க. அதான் விளக்கு உள்ளே வச்சுருங்க, அந்த எண்ணெயில் வச்சுருங்க. உங்களுக்கு வந்து இன்னமும் சற்று பலன் அதிகமாக கிடைக்கும். அடுத்து முக்கியமாக நம்ம செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, பணம் வந்து தொடர்ந்து நம்ம கையில் இருக்கணும், சேவிங்ஸ் தான் இருக்கணும் அப்படி நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா ஒரு கண்ணாடி பவுல் எடுத்துக்கோங்க. அல்லது பார்த்தீங்கன்னா ஒரு கண்ணாடி ஜார் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா ரோஸ் நிறம், அதாவது பிங்க் நிறம் உள்ள பர்ஸ் எடுத்துக்கோங்க. அந்த பர்ஸில் அதை மட்டும் தான் நீங்கள் பண்ணணும், வேறு எதுவுமே நீங்கள் அதில் வைக்கக்கூடாது. அதில் என்ன பண்ணணும் அப்படின்னா 6 பச்சரிசி அதுக்குள்ளே வைக்கணும். ஒரே ஒரு ஏலக்காய் வைக்கணும். பச்சை கற்பூரம் துண்டு ஒன்று நீங்கள் வைக்கணும். வச்சுட்டு நீங்கள் வந்து ஒரு 11 ரூபா அல்லது 9 ரூபாய் நீங்கள் வைக்கணும். 11 ரூபாய் அல்லது 9 ரூபாய் முதல்ல நீங்கள் வைக்கணும். 9 ரூபாய் வைப்பது ரொம்ப நல்லது. முதல்ல 9 ரூபாய் நீங்கள் வந்து 1 ரூபாய் நாணயமாக 9 நாணயம் நீங்கள் வச்சுருங்க. வச்சுட்டு மறுபடியும் அதற்கப்புறம் இரவு 8 to 9 இது செய்யணும், sukra horai யில் செய்யணும். 9 ரூபாய் வச்சுட்டு அடுத்து நீங்கள் வந்து அடுத்த வாரம், மொதல் வாரம் 9 ரூபாய் வச்சுட்டு அடுத்த வாரம் பார்த்தீங்கன்னா நீங்கள் 101 ரூபாய் வைக்கணும். அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை sukra horai வரும் பார்த்தீங்கன்னா, அப்போதெல்லாம் உங்ககிட்ட எவ்வளோ எவ்வளோ பணம் இருக்கோ அவ்வளோ பணம் வைக்கலாம். ஒரு 10 ரூபாய் வைக்கலாம், 20 ரூபா வைக்கலாம். எப்போ எப்போ உங்களுக்கு வந்து பணம் சேருதோ அதை வந்து sukra horai யில் நீங்கள் அதில் வந்து பணம் வச்சுக்கிட்டே வரணும். அப்படி வைக்கும்போது அந்த பணம் வந்து உங்களுக்கு வந்து ஏதாவது பயனுள்ளதாக உங்களுக்கு வந்து யூஸ் ஆகும். ஒன்று தங்கம் வாங்குறதுக்கான யோகத்தை கொடுக்கும். அப்படி இல்லை என்றால் உங்களுக்கு சுபமாக ஏதாவது ஒரு செலவு வருமே தவிர வீண்மேறிய செலவுகள் வராது. சேவிங்ஸ் உங்ககிட்ட அந்த பணம் வந்து ரொம்ப சேர ஆரம்பிக்கும். அதாவது அது சேர்ந்துட்டே இருக்கும். அதில் வந்து அந்த பணத்தை நீங்கள் எடுக்கக்கூடாது.
நீங்கள் அப்படி எடுத்தீங்கன்னா சுப செலவுக்காக தான் நீங்கள் எடுக்கணுமே தவிர மற்ற எதற்காகவும் நீங்கள் எடுக்கக்கூடாது. இதே மாதிரி நீங்கள் ஒரு 3 மாதம் தொடர்ந்து வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை அந்த பர்ஸில் எடுத்து வச்சுக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா பணம் கை நிறைய உங்களுக்கு சேர ஆரம்பிக்கும். உங்களுக்கு பண வரவு வந்துக்கிட்டே இருக்கும். அதுதான் ரொம்ப முக்கியம். இப்போ வந்து நம்ம எவ்வளோ வேலை பார்க்குறோம், எவ்வளோ சம்பாதிக்கிறோம், நம்ம கையில் பணம் தங்க மாட்டேங்குது அப்படி இருப்பவர்கள் இதை செய்து பாருங்கள், பணம் தங்கும். நமக்கு பணமே வர மாட்டேங்குது, நிறைய தடைகளாக இருக்குது அப்படின்னு இதை செய்து பாருங்கள், பண வரவு வந்து அதிகரிக்கும். அதில் முக்கியமாக அந்த பர்சுக்குள்ளே என்னென்ன இருக்கணும் அப்படின்னா 6 பச்சரிசி இருக்கணும், ஒரே ஒரு ஏலக்காய் இருக்கணும், பச்சை கற்பூர துண்டு இருக்கணும். உங்ககிட்ட மல்லிகைப்பூ கிடைக்கிற அன்றைக்கெலாம் அதில் ஒரு 2-3 மல்லிகைப்பூ போட்டு வைங்க. அது காய்ந்த பிறகு அதை எடுத்து போட்டுருங்க. உங்ககிட்ட அவ்வளோ பணம் சேர ஆரம்பிக்கும். உங்களுடைய கை ரொம்ப ராசியானதாக மாறும். திடீர் அதிர்ஷ்டம் ஏற்படும். சுக்கிரனுடைய அருள் பரிபூர்ணமாக இருக்கும். லக்ஷ்மி கடாட்சம் கிடைக்கும். இதை நீங்கள் தொடர்ந்து செய்து பாருங்கள். நீங்களே ஆச்சரியப்படுற அளவுக்கு உங்கள் வாழ்க்கையில் மிராக்கள் நிச்சயமாக நடக்கும். நம்ம பணக்காரன் ஆகணும், கோடீஸ்வரன் ஆகணும் அப்படின்னு நினச்சாலே ஒரு சில செயல்கள் செய்தாலே நம்ம கைக்கு தானாக பணம் சேர ஆரம்பிக்கும். முக்கியமாக ஒரு 15 நாளைக்கு ஒரு முறையாவது நம்ம ஒரு மாதத்திற்கு ஒரு முறையாவது கையில் மருதாணி வைக்க பழகிக்கிடணும். அப்படி மருதாணி வைக்கும்போது நமக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னா, நம்ம சொல்கிறோம் இல்லையா, என் கையில் பணமே தங்க மாட்டேங்குது, வந்தாலும் நிற்கவே மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் வந்து பொதுவாக எல்லாருமே சொல்கிற கருத்து தான். ஸோ அந்த மாதிரி வந்து நமக்கு இருக்குது, ரொம்ப அதற்காக ஓவராலாக வருது, நமக்கு எந்த நேரம் பார்த்தாலும் வர்ற பணமெல்லாம் எங்கே போகுதுன்னே தெரிய மாட்டேங்குது, அந்த மாதிரிலாம் தாட் உங்களுக்குள்ளே இருக்குது அப்படின்னா நீங்கள் நிச்சயமாக மருதாணி அரைச்சி கையில் வச்சு அந்த பணத்தை புழங்கி பாருங்கள். உங்ககிட்ட அந்த பணம் வந்து வீண் விரயத்துக்கு போகாமல் இருக்கும். அது மட்டும் இல்லை, மருதாணி வச்சுருப்பவர்கள் கையிலேருந்து நம்ம பணம் வாங்கினாலும் நமக்கு அது நல்லா பெருக ஆரம்பிக்கும். ஸோ நம்ம கை ரொம்ப ராசியாக மாறும். அப்படி ராசியாக மாற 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 நம்ம கைக்கு வந்து பணம் கொடுக்க ஆரம்பிப்பாங்க. இப்போ வீட்டிலே நீங்கள் இருக்கிறீங்க, யாருமே உங்ககிட்ட பணம் தர மாட்டேங்கிறாங்க, ஒரு கணவன் வந்து சம்பள ரூபா தர மாட்டேங்கிறாங்க, இல்லை யாரும் செலவுக்கு தர மாட்டேங்கிறாங்க அப்படின்னா தானாக கொடுக்க ஆரம்பிப்பாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சில சூட்சமான ரகசியங்கள் இதெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணணும். அதே போல் வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னா நீங்கள் செய்ய வேண்டியது, ஏற்கனவே நான் ஒரு பதிவில் போன வார பதிவிலே நான் கொடுத்துருந்தேன். சரி, அந்த பதிவு பார்க்காதவங்களுக்கு இது கொஞ்சம் பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதாவது வெள்ளிக்கிழமை நம்ம வந்து பூஜை பண்ணும்போது பட்டு சேரி கட்டி பூஜை பண்ணலாம், மல்லிகைப்பூ வைக்கலாம், நம்ம சுவாமி படத்திற்கு எல்லாமே மல்லிகைப்பூக்களால் அலங்காரம் செய்யலாம். நம்ம வந்து ஜவ்வாது பெர்ஃப்யூம் நம்ம யூஸ் பண்ணணும் வெள்ளிக்கிழமை. ஏன்னா சுக்கிரனுக்கு வந்து அதிகமான வாசனை தான் அவருக்கு பிடிக்கும் சொல்லுவாங்க. வாசனை திரவியங்கள் நம்ம பயன்படுத்தணும். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த நாள் பார்த்தீங்கன்னா நம்ம பாயாசம், பாசிப்பருப்பு பாயாசம், கல்கண்டு இந்த மாதிரி தான் நைவேத்தியம் பண்ணணும். ரொம்ப நல்ல பலன் கிடைக்கும். அடுத்து மிக முக்கியமானது, இந்த நாளன்று மகாலட்சுமி தாயார் பூஜை செய்ய வேண்டும். அதுதான் மிக முக்கியம். மகாலட்சுமி தாயார் பூஜை அப்படிங்கிறப்போ தாய்க்கு ஒரு விளக்கு ஏற்றி வைத்துட்டு 108 போற்றி இருக்கும். நமக்கு வந்து லக்ஷ்மி தாயாரோட 108 போற்றிகள் இருக்கும். அதை படிக்கலாம். அப்படி இல்லைன்னா கனகதாரா சூஸ்திரம் படிக்கலாம். இப்படிலாம் படிக்கிறதுனால நம்ம கிட்ட வந்து பணம் சேர ஆரம்பிக்கும். இதை மட்டும் நீங்கள் வந்து தொடர்ந்து செய்து பாருங்கள். உங்கள் வாழ்க்கை நிச்சயமாக மாறும். அதை விட ரொம்ப முக்கியமானது என்ன அப்படின்னா, நம்மக்கிட்ட கொஞ்சம் நெகட்டிவ் எண்ணங்கள்லாம் இருக்குது அப்படின்னா கல்லுப்பு பரிகாரம் செய்திடுங்க. வெள்ளிக்கிழமை நல்ல ரிசல்ட் கொடுக்கும். கையில் உள்ளங்கைக்குள்ளே கொஞ்சம் கல்லுப்பு வச்சுக்கோங்க. கல்லுப்பு வச்சுட்டு உங்களுக்கு என்ன வேண்டுதல் இருக்கோ அது நடக்கிற மாதிரி பாசிட்டிவாக வேண்டிட்டு அந்த கல்லுப்பு வந்து நீங்கள் பேப்பரில் வச்சு மடித்து வச்சுருங்க. மறுநாள் தண்ணீரில் கரைச்சி விட்டுருங்க. அதாவது நீங்கள் வந்து என்ன நினைக்கணும்னா பாசிட்டிவாக நினைக்கணும். இப்போ உங்ககிட்ட கடன் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. என்கிட்ட கடனே இல்லை, நான் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி பாசிட்டிவாக வேண்டிக்கோங்க. என்கிட்ட வந்து ஒரு 5 லட்சம் பணம் கையில் இருக்குது அப்படிங்கிற மாதிரி பாசிட்டிவாக வேண்டிக்கோங்க. நான் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கேன், என்ன மாதிரி லக்கி இந்த உலகத்தில் யாருமே இல்லை அப்படிங்கிற மாதிரி பாசிட்டிவாக வேண்டிக்கோங்க. ஸோ அப்படி வேண்டிக்க வேண்டிக்க உங்களுக்கு நல்ல பாசிட்டிவ் நடக்கும். நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அந்த கல்லுப்பு அப்படியே நிறைவேற்றி கொடுக்கும். அதனால தான் கல்லுப்பு பரிகாரத்துக்கு மட்டும் நம்ம பாசிட்டிவாக நினைக்கணும், பாசிட்டிவாக நினைக்கணும் சொல்கிறதுக்கு காரணமே அதுதான். மற்ற பரிகாரம் நம்மளை பண்ணும்போதெல்லாம் நம்ம வந்து நம்ம பிரச்சனையை சொல்லி பண்ணுங்கன்னு சொல்லுவோம். ஆனால் கல்லுப்பு பரிகாரத்துக்கு மட்டும் பாசிட்டிவாக சொல்லி பண்ணுங்க, பாசிட்டிவாக சொல்லி பண்ணுங்கன்னு சொல்கிறது அதுதான். நம்ம என்ன சொல்லி அந்த கல்லுப்பு தொடுறோமோ அது அப்படியே நடக்கும். அதனால் வந்து நம்மக்கிட்ட இவ்வளோ பணம் இருக்குது, எங்கிட்ட நான் நல்லா இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல சொல்ல அது வந்து அது அப்படியே நமக்கு அது நடக்க ஆரம்பிக்கும். ஸோ பாசிட்டிவிட்டி ரொம்ப முக்கியம். வெள்ளிக்கிழமை தினமே பார்த்தீங்கன்னா லக்ஷ்மிக்கு உரிய தினம், பண வரவை கொடுக்கின்ற தினம், மன மகிழ்ச்சியை தருகின்ற தினம், உறவே ரொம்ப சிறப்பாக இருக்கிற தினம். அதாவது அந்த வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே மகிழ்ச்சியாக இருக்கிற நாள் தான் இந்த ஃப்ரைடே. இந்த ஃப்ரைடே என்று பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எந்த அளவுக்கு சிறப்பாக பயன்படுத்துகிறோமோ அந்த அளவுக்கு நம்ம லைஃப் வந்து நல்லா இருக்க ஆரம்பிக்கும். கட்டாயமாக வந்து ஒவ்வொரு நாளும் பார்த்தீங்கன்னா நமக்கு சிறப்புக்குரிய நாள் தான். இருந்தாலும் வெள்ளிக்கிழமைங்கிறது நமக்கு எக்ஸ்ட்ரா நமக்கு அந்த நாள் ரொம்ப சிறப்பாக சொல்லப்பட்டிருக்குது. அதே போல் நீர் பரிகாரம் செஞ்சாலும் நல்ல பாசிட்டிவான ரிசல்ட் கொடுக்கும். அதாவது இது வந்து ரொம்ப எளிமையானது. ஒரு கண்ணாடி பவுல்லையோ அல்லது டம்ளர்லேயோ தண்ணீர் வச்சுக்கோங்க. தண்ணீர் வச்சுட்டு அதில் கொஞ்சம் மஞ்சள் தூளும் ஒரு பச்சை கற்பூரம் துண்டு மட்டும் போட்டு நீங்கள் வடகிழக்கு பகுதியில் வச்சிங்க போதும். உங்களுக்கு நல்ல பணவரவு ரொட்டேஷன் நல்லாயிருக்கும். சிம்பிளான பரிகாரம் செய்து பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் ஒரு பதிவுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.